வணக்கம் மக்களே, நான் உங்கள் பட்டிக்காட்டான் சதீஷ்குமார். இன்னைக்கு எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகில் உள்ள புரசை ஆட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய அளவிலான கிராமத்தில் நடக்கிற ஒரு வில்லே ஒரு ஆட்டு சந்தை தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்பட்டில் இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வளர்க்குற ஆடுங்களை விற்பனை பண்ணுறதுக்கு ஒரு தளமாக இந்த சந்தையை பயன்படுத்துகிறாங்க. இந்த சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிகளும் நிறைய பேர் வராங்க. இந்த ஆடுங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வெள்ளாடுகள் தாங்க வருது. செம்பரியாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச அளவில் தான் நான் பார்த்தேன். இங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து ஆடுகளுடைய வரத்து வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கிறதாவும், அதிகபட்சமாக ஆடுகள் வரும், இன்னைக்கு வந்து வரத்து கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நான் இங்கே பார்க்கும்போது வெள்ளாடுகள் தான் அதிகமாக இருக்குது. குட்டியிலேருந்து பெரிய ஆடு வரைக்கும் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதிகமாக கடா குட்டி நிறைய இருக்குது. கறிக்காக வாங்குறவங்களும் நிறைய பேர் வந்திருக்காங்க, அதையும் பார்க்க முடியுது. அதே மாதிரி ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எல்லா ஆடுகளும் வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகள் ஜமுனா போரி அந்த மாதிரி கொடியாடு குட்டிகளும் இங்கே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் நான் இன்னைக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ளாடுகள் தான் அதிகமாக இருந்தது. ஒரு ஒரு சில ஒரு சில எண்ணிக்கையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா செம்பரியாடுகள் பார்க்க முடிஞ்சுது. மீதி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாடுகள் தான். பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன பையன் அவன் வளர்த்த ஆடுங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தைக்கு விற்பனைக்காக கொண்டு வந்து விற்பனை செய்வதை நம்ம பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சின்ன கிராமத்தில் நடக்கிற ஒரு சின்ன சந்தை தான். நிறைய ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வருது. உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு டைம் இந்த சந்தையை விசிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இந்த சந்தை இருக்கும். அதே மாதிரி இது லொக்கேஷன் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், செய்யாறுலேருந்து ஒரு ஒரு ஒம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தை இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இந்த சந்தை உள்ள அப்படியே உள்ள கட்டானோன்னா உள்ளவே ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த சந்தை நடக்குது. டைம் இருந்தால் வந்து பாருங்கள். இந்த சைடு வந்தீங்கன்னா ஒரு டைம் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இந்த சந்தைக்கு கிடைக்கும். வணக்கண்ணா, உங்க பேருண்ணா?
வணக்கம்பா. சம்பத்து.
இந்த சந்தை எங்க நடக்குது?
இது வந்து செய்யார் பக்கத்துல ஒரு பத்து கிலோமீட்டர் புருஷன்னு ஒரு கிராமம். வந்தவாசி நாடு ஒரு பத்து கிலோமீட்டர் புருஷ இது வந்தவாசி தாலுகாவில்.
ம் இங்க ஆடுலாம் எப்படிதான் வருது?
சனிக்கிழமை வரும் ஒரு ஐம்பது ஆடு நூறு ஆடு சந்தை வாரத்துல ஒரு நாள் வரும்.
ஆடெல்லாம் இது எல்லா ஆடுமே ரொம்ப செம்பரி ஆடு
செம்பிளி ஆடு வெள்ளாடு எல்லாமே வரும், கலந்த மாதிரி வரும்.
வளர்க்குறதுக்கு இல்ல கறிக்கணும் அதிகமா?
வளர்க்குறதுக்கு கறி எல்லாத்துக்குமே கிடைக்கும்.
ம் அதிகமா வளர்க்கறதுக்கா இல்ல
அது அதிகமா வளர்க்குறதுக்கும் போவோம், கறி கடைக்கும் போவோம்.
கறி ஆடுக்கு அதிகமா வரும்.
ஆமா,
இப்ப இந்த இது என்ன ஆடுனா இது நல்லா இது பொட்டையா
இது வந்து வெள்ளாடு பொட்டாடு. இது இது வளர்க்குறதுக்கு போவோம், வளர்க்குறதுக்கு போவோம்.
வளர்க்கறதுக்காக? ம் என்ன ரேட்னா அது?
இது வரும் ஒரு ஆறாயிரம் ரூபாய் வரும்.
ஆறாயிரம் அந்த ரேஞ்சில் வருது. சரி சரி. இது வாரம் வாரம் சனிக்கிழமை நடக்குது.
வாரம் சனிக்கிழமை ஒரு நாள் காலையில ஒரு எட்டு ஒன்பது மணி வரலும் சந்தை இருக்கும். அவ்வளவுதான்.
ம்
காலையில அஞ்சு மணி விடிய காலையில சந்தை போகும்.
அஞ்சுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும்.
ஒன்பது மணி.
சரிங்க.
எட்டரை ஒன்பது மணிக்குள்ள
வாரம் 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 இங்க வந்தா ஆடுங்க கண்டிப்பா வாங்கலாம்.
கண்டிப்பா வாங்க. அது நல்லது.
ரொம்ப நன்றி. நான் வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
உங்க பேர் என்ன?
ஏழுமலைண்ணா.
ஆஹ் இதே ஊராண்ணா நீங்க?
இது பக்கத்தூர் இழுப்ப, சென்னை இழுப்ப.
ஆ, அப்படிங்களா? இது எப்படி சந்தை? இது அதிகம் சனிக்கிழமை மட்டும் அதிகமா ஆடுங்க வருமாண்ணா?
சனிக்கிழமை சனிக்கிழமை சந்தை, சனிக்கிழமை சந்தை அதிகமாக வரும். ஒரு ஐநூறு ஆடு வரலும் வரும்.
வாரம் வாரம் வரும். இங்க வந்தா வாடகை வாங்கலாம்.
வாரம் வாரம் வரும், வாரம் வாரம்.
இப்போ எப்படி நான் கறிக்கு மட்டுமா வருமா இல்ல இதுக்கு
நான் எல்லா ஆடும் இருக்கு என்கிட்ட, கழுகு இருக்கு, வளர்ப்பு இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆ, நீங்க ரெகுலரா எடுத்துட்டு வரீங்க. நீங்க ஆடு வியாபாரியா?
வாரம் வாரம் எடுத்துன்னு வாரம் பத்து அஞ்சு அது மாதிரி எடுத்துன்னு வருவேன்.
நீங்க ஆடு வியாபாரியா?
ஆடு ஆடு வியாபாரி, ஆடு மேய்க்கிறேன், ஆடு மேய்க்கிறேன்.
ஆடு பண்றீங்க, சேல் பண்றது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணா உங்களுக்கு வந்து ஆடு கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
ஆமாண்ணா, ஃபோன் பண்ணா ஆடு கொடுப்பேண்ணா.
உங்க நம்பர் சொல்லுங்க அப்படியே இதுல.
Nine seven eight seven eight two zero three five one.
ah ம் Okay, நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
என்ன டிவி தலைவரா?
ஆ வணக்கம்.
ஆ, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் ஐயா.
உங்க பேர் சொல்லுங்க.
ஆர் மூர்த்தி.
அதே நாராயணன்.
உங்க பேர் என்ன? ஆ, இது வந்து ஆடுல நீங்க வாங்கிருக்கீங்களா?
ஆமா, வாங்கிடுமே.
வாங்கிக்கிறோம், கறி கடைக்கு வாங்கியிருக்கோம்.
கறி கடைக்கு நீங்க கறி கடை வச்சிருக்கீங்களா?
ஆ ஆ
ஒன்பதாயிரம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஜோடி வாங்கியிருக்கோம்.
அப்படி எட்டாயிரத்தி ஐநூறு ரேட்ல
ஆ
ஆ, ஒரு கடா
வாங்கிருக்கீங்க.
ஆமா
பதிமூணாயிரம் ரூபாய்.
ம் கடை ரே- அது ஒரு இன்னொரு ரேட்ல வாங்கிருக்கீங்க.
ஆமா, ஒண்ணு
ஆ ஆமா
ம் வாரம் வாரம் இங்க வருவீங்களா நீங்க?
ஒண்ணு ஒரு வாரம் வாரம் ரெகுலர் சந்தை.
ஆமா, வாரம் வாரம் வாரம்.
அப்படிங்களா? இது வாரம் வாரம் கறி கடை இப்ப நீங்க கடை வச்சு கறி கடை வச்சிருக்கீங்க, கறி கடைக்கே வாங்கிருக்கீங்க.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
கறி கடைக்கு வச்சு
சரி கடிக்கு.
வாங்க வந்து ஆடு கிடைக்கும் கண்டிப்பா வளர்க்கறதுக்கு எல்லாத்துக்குமே.
ஆ, ஆடு கிடைக்கும், வாங்கலாம். இன்னைக்கு கம்மியா வந்திருக்கு.
ம். ஆ.
அடுத்த வாரம், போன வாரம் நிறைய வந்து அடுத்த வாரம் நிறைய வரும்.
ஆ கொஞ்சம் அதிகம் வரும்.
ம் சரி சரி, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ சரி, நன்றி.
ஆ, இந்த மாதிரி உங்க ஏரியாவிலையும் எதனா ஒரு சந்தை நடந்தா நமக்கு கமெண்ட்ல தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த வீடியோவும் கவர் பண்ணலாம். ஆ, இது இல்லாம ஆ, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, நோய் மேலாண்மை இது சம்பந்தமான வீடியோக்கள் தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கும். ஆ, நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆ, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விவசாயம் செய்யும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.